எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல ஒரு முக ருத்ராட்சத்தின் சிறப்புகள் பற்றியும் பலரும் அறியாத பல சிறப்பு தகவல்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ருத்ராட்சம் பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. சிவபெருமானின் அம்சமாக சொல்லப்படும் ருத்ராட்சம் இயற்கையாகவே தோன்றும் ஒரு அற்புதமான காய். ஒரு முகம், இருமுகம் இப்படி பல வகையான ருத்ராட்சங்கள் இருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல நன்மைகளை தரும் ருத்ராட்சத்தை அதிகப்படியான மக்கள் அணிந்து இருப்பதை நாம பார்க்கிறோம். ஆனா ருத்ராட்சத்தின் மகிமை மற்றும் பலன்கள் பற்றி முழுமையாக தெரியாமலேயே பலரும் அதை அணிந்து கொள்வதுதான் உண்மையும் கூட. ருத்ராட்சங்கள் அனைத்துமே சிவனின் அம்சம் என்றாலும் ஒருமுக ருத்ராட்சம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது மிக அரிதாக கிடைக்கக்கூடியது. இது சிவனின் அம்சம் மட்டும் இல்லாம மகாலட்சுமி தேவியின் அம்சமாகவும் சொல்லப்படுவது. சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதும் ஒருமுக ருத்ராட்சம் தான். முழு நம்பிக்கையோடு இதை அணிந்து கொண்டாலே அளவில்லாத அற்புதமான பலன்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ருத்ரம் என்றால் சிவன், அட்சம் என்றால் கண்ணீர்னு பொருள். சிவபெருமானின் கண்களில் இருந்து தோன்றியது என்பதை குறிக்கும் வகையிலேயே இந்த பெயரும் ஏற்பட்டதாம். ருத்ராட்சங்களில் ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் சிவனின் அருளை பெற்றவர்கள் என்றே சொல்லப்படுது. ருத்ராட்சத்தை வழிபடுபவர்களின் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சந்தோஷமும் அமைதியும் நிறைந்தே இருக்கும். அதோடு ருத்ராட்சத்தை வழிபடுவதால் மரண பயம் நீங்கி அமைதியை உணர முடியும். ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிவதால் தங்களின் கடந்த கால பாவங்கள் நீங்குவதாகவும் முன்னேற்றத்தில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்குவதாகவும் நம்பப்படுது. அது மட்டுமல்ல, ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு பிரம்ம ஞானம் ஏற்படுவதோடு அவர்கள் மோட்சத்தையும் அடைவாங்க. ருத்ராட்சத்தை அணிவதால் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா தீமைகளும் கூட விலகும். பல ரிஷிகளும் முனிவர்களும் தங்களின் ஆன்மீக பாதையில் கவனம் செலுத்தவும் ஆன்ம பலத்தை அதிகரிப்பதற்காகவும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்றாங்க. எத்தனை தீய சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் அதிலிருந்து பாதுகாத்து தியானத்தின் உச்ச நிலையை அடைய ருத்ராட்சம் பயன்படுது. மன அழுத்தத்தை போக்கும் மிக சிறந்த கருவியாக ருத்ராட்சம் இருக்கு. கவலை, மனப்பதற்றம் போன்றவற்றை நீக்குவதோடு இதயம் தொடர்பான நோய்களையும் இது சரி செய்வதாகவும் சொல்லப்படுது. ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிந்தாலும் வழிபட்டாலும் சிவபெருமானின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுமையாக விலகும். ருத்ராட்சம் அணிவதால் மனம் ஒருமுகப்படும், சந்தோஷம் அதிகரிக்கும், வளமான வாழ்க்கையும் அமையும். ஒற்றை முக ருத்ராட்சம் போடுறவங்களுக்கு மரணத்திற்கு பிறகு சிவலோக பதவி கிடைக்கும் என்று ஸ்ரீமத் தேவி பாகவதம் குறிப்பிடுது. சிவனின் அருள் பரிபூரணமாக நிறைந்து இருக்கும் ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் எல்லாவிதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுவாங்கன்னு பத்ம புராணம் சொல்லுது. முன்ஜென்ம பாவங்களால் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறவங்க ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டாலே அதிலிருந்து விடுபடலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிபவர்கள் கைலாச பதவியை அடைவார்கள் என்றும் சொல்லப்படுது. உலகம் முழுவதுமே நூற்று இருபத்தி மூன்று வகையான ருத்ராட்சங்கள் இருக்காம். இதுல வெறும் இருபத்தி ஐந்து வகைகள் மட்டுமே இந்தியாவில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கு. ருத்ராட்சத்தின் வடிவில் சிவபெருமானை காட்சி தருவதாக சிவபுராணமும் சொல்லுது. ருத்ராட்சத்தின் ஒவ்வொரு முகமும் சிவனின் ஒவ்வொரு குணங்களை வெளிப்படுத்துது. ஒற்றை முக ருத்ராட்சம் இந்தியாவிலும் நேபாளத்திலும் மட்டுமே கிடைப்பதாக சொல்லப்படுது. நேபாளத்தில் கிடைக்கும் ருத்ராட்சங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. ருத்ராட்சத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துகிட்டே வந்தா நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், சந்தோஷமான வாழ்க்கை அமையும்னு சொல்லப்படுது. ஒற்றைமுக ருத்ராட்சத்தில் சிவன் குடிகொண்டிருப்பதாக சொல்லப்படுறதுனால இது சிவனின் அம்சமாகவே சொல்லப்படுது. ஒற்றைமுக ருத்ராட்சத்திற்கு உரிய கிரகமாக சூரியன் சொல்லப்படுறாரு. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த திங்கட்கிழமையில் ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதும் சிறப்பானது. வெள்ளை நிறத்தால் ஆன ஒற்றைமுக ருத்ராட்சத்தை அணிந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்ட நிலையும் உண்டாகாது. சிவப்பு நிறத்தால் ஆன ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிஞ்சுக்கிட்டா எல்லா வகையான பாவங்களில் இருந்து முழுமையாக விடுபட முடியும். இதை அணிந்து கொண்டாலே சந்தோஷம், அமைதியை அதிகரிக்கும் அதிர்வலைகளையும் இது ஏற்படுத்துமாம், அதிர்ஷ்டத்தையும் தருமாம். அதிகமாக தொழில் அதிபர்கள் மஞ்சள் நிற ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிவதும் உண்டாம். இது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாம். இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவர்களை இது வசதியான வாழ்க்கையை வாழ செய்வதோடு மோட்சத்தையும் கொடுக்குமாம். அதிகமாக பணம் சம்பாதிக்க வேணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நிற ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணியும்படி ஜோதிடர்கள் சொல்வதும் உண்டு. கருப்பு நிற ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் உண்டாகும். இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டாலே எல்லா விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். இது செல்வம், தொழில் ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தம் உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுபட வைக்கும். இந்த ருத்ராட்சத்தை அணிபவர்களின் எல்லா பிரச்சனைகளும் விலகுமாம். தீராத பிரச்சனைகள், நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கிறவங்க இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதும் நல்லது. ஜோதிட ரீதியாக ஒற்றைமுக ருத்ராட்சம் என்பது வேத ஜோதிடத்தோடு தொடர்புடையது. இது நம்முடைய குண்டலினி சக்தியில் உள்ள சூரியன் தொடர்பான எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியது. குண்டலினி சக்தியில் சூரியனை பலமிழக்க செய்யும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் அது வலிமையாக தடுக்குது. அதே மாதிரி கடந்த கால கெட்ட கர்மாக்கள் அனைத்தையும் இது நீக்குது. ஒற்றைமுக ருத்ராட்சத்தை நாம அணிந்திருந்தாலோ அல்லது வைத்திருந்தாலோ நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகுது. இதை தொடர்ந்து பக்தியோடு அணிந்து வந்தாலே மோட்சத்தை அடைய முடியும். திருமண வாழ்க்கையில் வெற்றி, பணம் தொடர்பான பிரச்சனைகள் போன்றவற்றையும் ஒற்றைமுக ருத்ராட்சம் நீக்குது. ஒற்றைமுக ருத்ராட்சம் சிவனின் அம்சம்ங்கிறதுனால இறை சக்தியோடு நேரடியான வலிமையான பிணைப்பையும் ஏற்படுத்துது. நமக்குள் இருக்கும் தனித்துவத்தை வெளிப்படவும் வைக்குது. ஆன்மீக ஞானத்தை மேம்படவும் வைக்குது. மன அமைதியையும் சந்தோஷத்தையும் தருது. நம்மை நாமே உணரும் ஆற்றலையும் தருது. மன தெளிவை தந்து நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வெளிப்படுத்துது. நம்மை சரியான முடிவுகளை எடுக்க வழிவகைகளையும் காட்டுது. எவ்வளவு பணம் இருந்தாலுமே அதன் மீது பற்று இல்லாத நிலையை நமக்கு கொடுக்குது. வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் போன்றவற்றை பற்றி கவலை இல்லாம நம்மை சிவனை போல இருக்கவும் வைக்குது. சமநிலையான வாழ்க்கையை நமக்கு நிச்சயமாக கொடுக்குது. ஒற்றை முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதாலே மனம் ஒருநிலைப்படுது. இதனால நம்முடைய இலக்குகளை நம்மால் சீக்கிரமாக அடைய முடியும். நம்முடைய கவலைகள், மன அழுத்தங்களில் இருந்து விடுபடவும் முடியும். எப்பொழுதுமே நம்மை அமைதியாக சமநிலையோடு இருக்க வைக்குது. எப்படிப்பட்ட சவாலான சூழ்நிலைகளில் இருந்தும் நம்மை வெளிவரவும் வைக்குது. எந்த தடைகளையும் தாண்டும் ஆற்றலை நமக்கு கொடுக்குது. நம்முடைய உடல் சக்கரங்களை சீராக இயங்க வைக்குது. நம்மை சுற்றி நல்ல சூழலை ஏற்படவும் வைக்குது. வாழ்க்கையில் இருக்கும் எல்லா தீமைகளையும் நீக்கி சூரியனை போல பிரகாசமான வாழ்க்கையையும் அமைத்தும் தருது. ஒருமுக ருத்ராட்சம் அளவில்லாத ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. குறிப்பாக இதயம் தொடர்பாக நோய்கள் ஏற்படாம நம்முடைய இதய செயல்பாடுகளை பலமாக வைத்திருக்கும். முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்யும். நரம்பு மண்டலத்திற்கும் ஒற்றை தலைவலி தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இது நல்ல தீர்வாகவும் அமையும். இது நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வேகமாக செயல்படவும் வைக்குது. எந்த மாதிரியான காயங்களால் நாம பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை சரி செய்து பலவிதமான அற்புத உணர்வுகளை நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தும். ஒற்றை முக ருத்ராட்ச மந்திரங்களையும் பார்க்கலாம். சிவபுராணத்தில் ஓம் கிரீம் நமக, கந்த புராணத்தில் ஓம் ஐம் நமக, பத்ம புராணத்தில் ஓம் ஓம் த்ரிசாம் நமக, யோகசாராவில் ஓம் ஓம் பிரசாம் நமக.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.